ஹலோ ஹபீபி, சினிமா பிரபலங்களை குறித்து வாய்க்கு வந்தபடி பேசிக்கொண்டு இருக்கும் பயில்வான் ரங்கநாதன் நடிகர் விஜய் குறித்தும் கோட் படம் குறித்தும் பேசியிருக்காங்க. இதனால டென்ஷனான விஜய் ரசிகர்கள் இதை கூட கிசுகிசு மாதிரி தான் சொல்லுவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டு வராங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெள்ளத்துல இந்த கண்ணோட பார்க்கலாம். நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர்ல கட்சியை தொடங்கியிருந்தாங்க. இதோட முதல் மாநில மாநாடு விழுப்புரத்துல நடக்க இருக்கு. இந்த நேரத்துல விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படம் 5ஆம் தேதி வெளியாக இருக்குங்க. இதுல விஜய் 2 வேடத்தில் நடித்திருக்காங்க. மேலும் ஸ்னேகா, லைலா, பிரசாந்த், பிரபுதேவா, மோகன், பிரேம்ஜி, வைபவ்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில இப்படத்தோட யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்காங்க. இந்த படத்துல இருந்து வெளியான அனைத்து பாடல்களும் இணையதளத்துல ட்ரெண்ட் ஆகி வருது. பாடல் மட்டும் இல்லாம இந்த படத்துல இருந்து வெளியான ட்ரெய்லர் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை இன்னும் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரெய்லர் வெளியாகி பல நாட்கள் ஆகியும் இந்த நிலையில பயில்வான் ரங்கநாதன் ட்ரெய்லர் குறித்து பேசியிருக்காங்க. ட்ரெய்லர் நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் அந்த படத்துல விஜய் பெயர் காந்தி, மகாத்மா காந்தி, அசைவம் சாப்பிட மாட்டாங்க, குடிக்கு எதிரானவங்க.
அந்த படம்
இந்த படத்துல காந்தி என்ற பெயர் வைத்து இருக்கு குடிக்கிறாங்க, பெண்களோட கூத்தடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
மேலும்
ஸ்னேகா என் வீட்டுக்காரருக்கு வேறொரு பொண்ணோட தொடர்பு இருக்கு அப்படின்னு சந்தேகமா இருக்கிற மாதிரியும் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகர் விஜய் பெண்களுடன் கூத்தடிக்கும் காட்சியும் இருக்கு அப்படின்ற மாதிரியும் இளவட்டங்களை கொண்டாட வைத்திருக்கோ என்று விஜய் ரசிகர்களுக்கு வம்புக்கு இழுக்கும் வகையில பேசியிருக்காங்க.
இது
மேலும் பயில்வான் ரங்கநாதனின் இந்த விமர்சனத்தை கேட்டு கடுப்பான விஜய் ரசிகர்கள் அந்த ட்ரெய்லர்ல எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதா அப்படின்னு விமர்சனம் செஞ்சிருக்காங்க. மேலும் கிசுகிசு மாதிரியே சொல்லுங்க, எல்லா கருத்துக்களையும் பகிர்ந்து அவரை திட்டு தீர்த்து வராங்கங்க. இது மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட voice of Krishna SK சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிருங்க.